தேவன் அருளிய மூன்றாவது வார்த்தை என்னதுன்னா, தாயை நோக்கி ஸ்திரீயே அதோ உன் மகன் என்றார். சீஷனை நோக்கி அதோ உன் தாய் என்றார். இந்த மூணாவது வார்த்தையில் வந்து தேவன் இந்த வார்த்தையில் வந்து அவங்க அம்மாவாகிய மரியாள்கிட்ட என்ன சொல்கிறாங்கன்னா, ஸ்திரீயே அந்த சீஷன் வந்து இனிமேல் உன்னுடைய மகன். அதே போல் அந்த மகனை அந்த சீஷனை பார்த்து இனிமேல் இந்த தாய் என்னுடைய தாய் வந்து உன்னுடைய தாய் அப்படின்னு அந்த மரணத்தின் கடைசி தருவாயில் அந்த நேரத்தில் அவர் உயிர் போய்கிட்டு இருக்க நேரத்தில் அந்த வலிகள் ரெண்டு ஐயா சொல்லும்போது அந்த இவ்வளோ வலி இருந்திருக்கும்னு யோசித்தேன். அதாவது அந்த ஆணியை கையோடு கொண்டு போகிறாங்கன்னா, நான்லாம் ஸ்கூல் படிக்கும்போது டீச்சர்ஸ் ஒரு குச்சி எடுத்து கையில் நின்னாவே அடிக்க போகிறாங்கன்னாவே அப்படியே மனசில் அப்படியே எப்படியோ இருக்கும் அந்த டைமில். ஆனால் அந்த ஆணிலாம் கையில் கொண்டு போகிறாங்கன்னா அவருக்கு எப்படி இருந்திருக்கும் அந்த நேரத்தில் அப்படின்னு யோசிக்கும் போது அந்த வலியிலையும் அந்த நேரத்தில் அந்த தாயை அவரை நான் நினைக்கிறாரு. அந்த சீஷன் யாருன்னா அது வேறு யாரும் இல்லை, அந்த இந்த புஸ்தகத்தை யோவானை எழுதின யோவான்கிட்ட தான் அவர் வந்து தாயை சொல்கிறாரு, தாயை வந்து கொடுக்குறாரு. அது ஏன்னா அந்த இடத்துல வந்து மற்ற வேறு எந்த சீஷனும் இல்லை, அதனால வந்து யோவான்கிட்ட வந்து அர்ப்பணிக்கிறாரு. அந்த யோவான்கிட்ட அப்படி என்ன குவாலிட்டிஸ் இருந்துச்சுன்னா வாசிங்க, யோவான் 21ஆம் அதிகாரம் 20வது வசனம். அதாவது அந்த பேதுரு வந்து யோவானை பார்த்து கேட்குறான், அன்னைக்கு வந்து நம்ம வந்து ராப்போச்சனத்தில் உன் தோளில் சுமந்திருக்கிற உன் தோளில் உம்முடைய தோளில் சாய்ந்திருந்த யோவானை வந்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்குறாரு. அப்போ வந்து தேவன் வந்து சொல்கிறாரு 22வது வசனத்தில் அதே அதில் பாருங்கள், அதற்கு இயேசு அடுத்தது 24 23, ஆகையால் அந்த சீஷன் மரிப்பதில்லை என்று பேச்சு சகோதரருக்குள்ளே பரம்பிற்று. ஆனாலும் அவன் மரிப்பதில்லை என்று இயேசு சொல்லாமல் தான் வருமளவும் இவன் இருக்க எனக்கு சித்தமானால் உனக்கென்னவென்று சொன்னார். அந்த சீஷனை இவைகளை குறித்து சாட்சி கொடுத்து இவைகளை எழுதினவன் அவனுடைய சாட்சி மெய் என்று அறிந்திருக்கிறோம். இந்த யோவானை எழுதின அந்த சீஷன்ட்ட தான் தாயை வந்து ஒப்பு கொடுக்குறாரு. தாயை வந்து ஒப்பு கொடுத்து அவனை வந்து நீ பார்த்துக்கோ அப்படின்ற மாதிரி தேவன் வந்து சொல்லுகிறார். அந்த தருணமே என்ன பண்ணுறாருன்னா, அந்த தாயை வந்து யோவானும் அவருடைய தாயாக, சொந்த தாயாக ஏற்றுக்கொள்ளுகிறார். ஏன்னா அந்த யோவானுடைய அந்த குணங்களை பார்த்தோம்னா, அவர் வந்து இறக்க போகிறேன்னு சொன்னோன்னே அந்த இடத்துல அவருடைய மார்பில் சாய்ந்திருந்து, தேவனே என்ன விட்டு இவ்வளோ நாள் எங்கள் கூட இருந்துட்டு போக போகிறீங்க அப்படின்ற ஒரு அதோடு இருந்தார். அவர் மற்ற எதையுமே குறித்து கவலைப்படலை. ஆனால் அவருடைய மரணம் இவ்வளோ இதாக இருக்க போதே எங்களை விட்டு போக போகிறீங்களேன்ற ஒரு இதோடு இருந்தார். அப்போ தான் தேவன் வந்து பேதுரு கேட்கும்போது, பேதுரு என்ன கேட்குறாருன்னா, யோவானை நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது, உனக்கு என்ன, நான் அவன் வந்து இந்த உலகத்தின் முடிவு வர அவன் உயிரோடு இருப்பான், அது இருக்கக்கூட என்னால் வைக்க முடியும் அப்படின்னு அந்த நேரத்தில் அவர் மரித்து உயிர் தெழுந்துட்டு வந்து சொல்லும்போது சொல்லிட்டு போவார். அதே போல் இந்த வசனத்தில் வந்து நம்ம வந்து என்ன கற்றுக்கலான்னு ஒரு 3 விஷயம் எனக்கு வந்து தேவன் உணர்த்தினார்.
எடுத்தவர்கள் வாசிங்கள். மத்தேயு 12ஆம் அதிகாரம் 48-50. மத்தேயு 12 48-50.
தன்னிடத்தில் இப்படி சொன்னவனுக்கு அவர் பிரதியுத்தரமாக, என் தாயார் யார், என் சகோதரர் யார் என்று சொல்லி, தம்முடைய கையை தமது சீஷனுக்கு நேரே நீட்டி, இதோ, என் தாயும் என் சகோதரரும் இவர்களே. பரலோகத்திலிருக்கிற என் பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறவன் எவனோ அவனே எனக்கு சகோதரனும் சகோதரியும் தாயுமாய் இருக்கிறான் என்றார்.
அதாவது தேவன் வந்து இதுக்கு முன்னாடி வந்து அந்த அவர் வந்து ஊழியம் செஞ்சுட்டு இருக்கும்போது அவருடைய தாயும் சகோதரர் அவங்களுடைய அண்ணன் தம்பிலாம் வந்து தேவனை பார்க்க வருவாங்க. அப்போ வந்து தேவன்கிட்ட வந்து அந்த சீஷர்கள் சொல்லுவாங்க, உங்களுடைய தாயும் உங்களுடைய தம்பிங்கெல்லாம் பார்க்க வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது, யார் என்னுடைய தாய், யார் என்னுடைய சகோதரர்கள், என்னுடைய சித்தத்தின்படி தேவன் பிதாவினுடைய சித்தத்தின்படி செய்கிறவர்களே என்னுடைய தாயார் என்னுடைய தம்பிங்க அப்படின்னு அவர் வந்து சொல்லுவார். அப்போ வந்து அப்படிப்பட்ட சொன்னவர் ஏன் இந்த நேரத்தில் அந்த தாயை வந்து அந்த சீஷன்ட்ட ஒப்படைக்கணும் அப்படின்னா, அவருடைய சித்தத்தின்படி செய்கிறவர்களாக அவர்கள் அந்த இடத்துல காணப்பட்டார்கள். அதாவது அவருடைய தாயாக இருக்கட்டும், அந்த சீஷன் வந்து அந்த இடத்துல அவர் ஒப்புவிக்கப்பட்டோன்னு அந்த இடத்துல தேவன் அவர்கள்ட்ட ஒப்பு கொடுத்துட்டாருனோன்னு அவன் அந்த சீஷன் ஏற்றுக்கொண்டான். அதே போல் மரியாளும் அந்த சீஷனை தன்னுடைய மகனாக ஏற்றுக்கொண்டார். நம்மளுடைய சித்தம், அதாவது இந்த நாளில் ஐயா கூட எடுத்தோன்னே முன்னுரையில் வந்து சித்தம்னு சொன்னார். எனக்கும் தேவன் உணர்த்தினது என்னதுன்னா, தேவனுடைய நம்ம சித்தத்தின்படி செய்கிறவர்கள் தான் யாருன்னா அவருடைய தாயார், அவருடைய சகோதரர்கள். நம்ம அப்படின்னா நம்ம அவருடைய தாயாராகவோ அவருடைய சகோதரராகவோ அவருடைய சகோதரிகளாகவோ இருக்கணும்னா நம்ம எப்படிப்பட்டவர்களாக இருக்கணும்னா அவருடைய சித்தத்தின்படி செய்கிறவர்களாக இருக்கணும். முதலாவது அதை நல்லா ஞாபகம் வச்சுக்குவோம். அவருடைய சித்தத்தின்படி செய்யும்போது அதே போல் அவர் வந்து அந்த தேவன் வந்து மரியாள்கிட்ட ஒப்பு கொடுத்துட்டாரு, இனிமேல் இவர் தான் உன்னுடைய மகன். அதே போல் அந்த மகன்கிட்ட சொல்லிட்டாரு, இவர் தான் உன்னுடைய தாய் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறமா அதை ஃபாலோ பண்ணாங்களான்னு நம்மளுக்கு வந்து டவுட் இருக்கலாம். அதில் வந்து அப்போஸ்தலர் 1ஆம் அதிகாரம் 14வது வசனத்தில் பார்த்தீங்கன்னா,
அங்கே இவர்கள் எல்லாரும் ஸ்திரீகளோடும் இயேசுவின் தாயாகிய மரியாளோடும் அவருடைய சகோதரரோடும் கூட ஒருமனப்பட்டு ஜெபத்திலும் வேண்டுதலிலும் தரித்திருந்தார்கள்.
அவர்கள் வந்து அந்த ஒப்பு கொடுத்தோன்னே நான் ஓகே, நான் வந்து அவர் ஏற்றுக்கிட்டாரு. அந்த தாயால் என்ன சொல்லிட்டாங்கன்னா, நான் இனிமேல் சீஷனோட இருப்பேன், அவன் தான் என்னுடைய மகன் அப்படின்னு ஏற்றுக்கொண்டு அவர்கள் வந்து அந்த சீஷர்களோட தான் இருந்தாங்க. அதே போல் நாமளும் அவருடைய சித்தத்தை ஒவ்வொரு நாளும் செய்கிறவர்களாக நம்ம இருக்கணும். எவ்வளோதானோ நம்மளுக்கு வந்து தேவன் எல்லாருமே அவர் குடும்பமாக இணைச்சிருக்கிறது அவருடைய சித்தம். இந்த சபையாக நம்மளை இணைத்திருக்கிறது ஒரு சித்தம். நம்மளை இந்த ஊரில் வைத்திருக்கிறது அவருடைய சித்தம். நம்ம வேலை பார்க்க வைக்கிற இடம் அவருடைய சித்தம். நம்ம படிக்கிற ஸ்கூலு எல்லாமே அவருடைய சித்தம். அவருடைய சித்தத்துக்கு படி நம்ம ஒப்பு கொடுத்து நடக்கும்போது அவர் நம்மளை கரெக்டான பாத்தில் நம்மளை வழி நடத்துவார். அதை மட்டும் நம்ம வந்து முதலாவதாக அவருடைய சகோதரர்களாவோ அவருடைய சகோதரிகளாவோ நம்ம இருக்கணும்னா அவருடைய சித்தத்தின்படி நாமளும் நடக்கிறவர்களாக இருக்கணும். எல்லா இடத்துலையுமே இந்த நாட்களில் எத்தனையோ குடும்பங்களில் ஒரு சமாதானம் இல்லை, எத்தனையோ குடும்பங்களில் பிரச்சனைகள் ஏன்? ஒரு சகோதரருக்குள்ள ஒரு பிரச்சனை இருக்குது, சண்டை, சொத்து பிரச்சனை, எத்தனையோ விஷயங்கள். ஏன்? ஏன்னா அவருடைய சித்தத்துக்கு நம்ம ஒப்பு கொடுக்கல. அவருடைய சித்தம் நம்ம எது நடந்தாலும் சரி, இது வந்து தேவனுடைய சித்தம்தான் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டு ஓகே, அவர் என்ன நடத்தினாலும் ஓகே அப்படின்னு நம்ம ஒரு மன நிலைமைக்கு நம்ம வந்துட்டோம்னா நம்ம எதை குறிச்சுமே கவலைப்பட மாட்டோம். சரி, என் தம்பி தானே கூட இடம் எட்டு போகிறானா, ஓகே எட்டு போட்டோம், தேவன் எனக்கு கொடுத்தது, இந்த உலகத்தில் நம்ம இருக்கிற வரை இதை அனுமதிக்க போகிறோம், அதுக்கப்புறம் என்ன அப்படின்னு நம்ம மனதில் இது தேவ சித்தம், நான் இவ்வளோதான் எனக்கு இந்த இடம் அப்படின்னு நம்ம ஏற்றுக்கிட்டு நம்ம நடந்திருந்தோம்னா அந்த பிரச்சனை இருக்காது. குடும்பத்தில் இன்னொருத்தவங்க நம்மளை வந்து திட்டும் போதோ நம்மகிட்ட தவறாக பேசும்போது இது தேவ சித்தம், ஏதோ எனக்கு வந்து இந்த திட்டு வாங்கணும் அப்படின்னு இருக்குன்னா ஓ தேவ சித்தம், ஓகே அக்செப்ட் அப்படின்னு அக்செப்ட் பண்ணிட்டு நம்ம போகும்போது அந்த இடத்துல நம்மளுக்கு வந்து சமாதானம் இருந்திருக்கும். அதனால எல்லாமே தேவனுடைய சித்தம்னு நம்ம அறிந்து செயல்படுவோம். தேவன் பிரித்தது இணைத்ததை யாரும் பிரிக்கக்கூடாது, ஓகேவா? அதனால எந்த குடும்பத்திலையும் அவருடைய சித்தத்துக்கு நம்ம ஒப்பு கொடுப்போம். எல்லா விஷயமும் என்ன நடந்தாலும் அவருடைய சித்தம்னு நம்ம ஏற்றுக்கொண்டு நடக்கும்போது நம்ம வாழ்க்கையில் நன்மையானதாக நடக்கும். அதனால் எல்லா விஷயத்தையும் அவருக்கு சித்தத்துக்கு ஒப்பு கொடுங்க. பென்ஸ் பாஸ்டர்ஸ் மெசேஜ் எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். நான் ஒரு வாட்டி கேட்கும்போது அவர் வந்து ஒரு கதை சொன்னார். என்னதுன்னா, அவருடைய ரெண்டு பையனையும் வந்து கூட்டிகிட்டு போனாராம். ரெண்டு பையனும் வந்து அதாவது மொதல் பையன் வந்து செப்பல் இல்லை அப்படின்னு செப்பல் கேட்டானாம். அப்போ வந்து செப்பல் இல்லைன்னொன்னே அவன் மொதல் பையனை கூட்டிகிட்டு போனாங்கன்னா, நான் ரெண்டாவது பையனுக்கு செப்பல் இருக்குது, ஆனாலும் எனக்கு செருப்பு வேணும் அப்படின்னு சொன்னால் நான் ரெண்டு பையனையும் கூட்டிகிட்டு போனாராம். கூட்டிகிட்டு போயிட்டு செப்பல் வாங்குற இடத்துல அதாவது அவங்க மொதல் பையன் என்ன சொன்னான்னா, அப்பா நீங்களே எனக்கு ஒரு செருப்பை தேர்ந்தெடுத்து கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டானா. ஆனால் சின்ன பையன் ரெண்டாவது பையன் என்ன பண்ணானா, ஒரு அழகான செருப்பு அவனுக்கு காலு கூட பத்தலை, ஆனாலும் அவன் எடுத்து போட்டுட்டு சரி எப்போ எனக்கு இது வேணும்னோடனே சரி எடுத்துக்கப்பா அப்படின்ட்டாங்களாம். அப்போ வந்து அந்த மொதல் பையன் அவங்க அப்பாட்ட சொல்லிட்டானா, எப்பா நீங்களே எனக்கு ஒரு நல்ல செருப்பாக பார்த்து எடுத்தாங்கப்பா, எது இருந்தாலும் எப்படி இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு ஒத்துக்கிட்டானா. அப்போ வந்து அந்த பென்ஸ் பாஸ்டர் மனதில் தோணுது என்னதுன்னா, என்கிட்ட ஒப்பு கொடுத்துட்டான் அவன், வந்து என்கிட்ட ஒப்பு கொடுக்கல, அவனா தேர்ந்தெடுத்துட்டான், ஆனால் என்கிட்ட ஒப்பு கொடுத்துட்டான் அப்படின்னா நான் அவனுக்கு இருக்கிறதுலே சிறந்ததான கூட ஒரு அமௌண்ட்டு போட்டாலும் நல்லதாக பார்த்து தான் அவனுக்கு கொடுக்கணும்னு அவர் தேடி தேடி எங்கே இருக்குது, எப்படி இருக்குது, நல்லா இருக்கிறதான்னு அந்த இடத்துல இருந்ததெல்லாம் பார்த்து தேர்ந்தெடுத்து கொடுத்தாராம். அதே போல் தான் நம்மளுடைய பிதாவாகிய தேவனும் நம்மளை அவர் சித்தத்தின்படி நம்ம ஒப்பு கொடுக்கும்போது நம்மளுக்கு என்றைக்குமே குறைவானதை தரவே மாட்டார். என்றைக்குமே நல்ல சிறந்ததான ஒரு விஷயத்தை தான் தருவார். இந்த இடத்துலையே இந்த உலகத்திலே இல்லாததை நல்ல ஒரு சிறந்ததானதை தான் உங்களுக்கு கொடுத்துருப்பார். உங்களுக்கு நல்ல ஒரு குடும்பம் கொடுத்துருக்காருன்னா சிறந்த குடும்பம் தான். உங்களுக்கான சபை கொடுத்துருக்காருன்னா ஒரு நல்ல ஒரு சபை தான். உங்களுக்கு வேலை கொடுத்துருக்காரா நல்ல வேலை தான் கொடுத்துருக்காரு. அதனால் அதை நம்ம சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டுட்டு நடப்போம். என்ன நடந்தாலும் பரவாயில்ல, தேவன் எனக்கு என்ன வழி நடத்துவார், அவர் சித்தத்துக்கு ஒப்பு கொடுத்துட்டு என்ன நடந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு நம்ம நடப்போம். எதை குறித்து கவலைப்படாதீங்க, புலம்பாதீங்க, எப்போவுமே தேவனுக்குள்ளே நிலைத்திருங்க, அவருடைய சித்தத்துக்கு ஒப்பு கொடுங்க. குடும்பங்களில் பிரச்சனைகள் எல்லாத்தையும் நம்ம விட்டு எல்லார்ட்டையும் ஒரு மனதோடு இருப்போம்.
எனக்கு வந்து ஒரு நாள் தேவன் உணர்த்தின விஷயம் என்னதுன்னா, எல்லார்ட்டையுமே நம்ம வந்து சண்டையோட பேசாமல் இருக்கிறோன்னா அவங்களுடைய ஒரு நல்ல நினைவுகள் இருக்கும். எல்லார்ட்டையுமே நல்லபடியாக பேசி சந்தோஷமாக ஒரு உறவுகள்கிட்ட இருந்த நாட்கள் இருக்கும். அதை மட்டும் நம்ம நினைவு வைப்போம். என்றைக்கு நம்ம அவங்ககிட்ட சண்டை போட்டோமோ அந்த விஷயத்தை மறந்துடுவோம். என்றைக்கு நம்ம அவங்க கூட சந்தோஷமாக இருந்தோமோ அதை மட்டும் நம்ம நினச்சிக்கிட்டு நம்ம வாழும்போது யார்கிட்டையும் நம்ம மனக்கசப்பு இருக்காது. அதனால் எல்லாருக்கூடையும் அன்பாக இருங்க. தேவன் வந்து இந்த உலகத்தில் எல்லார்ட்டையும் ஒன்றாக ஒற்றுமையோடு இருப்போம். யாரை பற்றியும் குறை சொல்ல வேண்டாம், யார்கிட்டையும் யாரை பற்றியும் சொல்ல வேண்டாம். யாரையும் மாற்றணும்னு நினைக்கிறீங்களா? ஜெபம் பண்ணுங்க. எவ்வளோக்குள்ளே உங்களால் முடியுமோ அவ்வளோக்குள்ளே ஜெபம் பண்ணுங்க. ஜெபத்தில் தரித்திருங்க. ஏன்னா நம்ம சொல்லி அவங்களுக்கு புரியாதது நம்ம ஜெபிக்கும்போது அவங்களுக்கு கண்டிப்பாக தேவன் மூலமாக அவர் புரிய வைக்கிறது பயங்கரமாக இருக்கும். ஏன்னா நம்ம முதல்ல ஒரு வாட்டி சொல்லிடுவோம், சொல்லி பார்த்துருவோம், கேட்கல விட்டுருங்க, அடுத்து திரும்ப திரும்ப சொல்ல தேவையில்லை. ஜெபிக்கும்போது தேவன் அவர்கள்ட்ட தேவன் பேசுவார். தேவன் பேசி யாரும் மாறாதவர்கள் கிடையாது. அந்த நாளில் சவுல் எத்தனை பேரை கொல்லின சவுலையே தேவன் வந்து பேசி மாற்றினார்னா எத்தனை பேரை மாற்றுவார். அதே போல் இதில் மூலமாக இரண்டாவதாக ஒரு விஷயம் திரும்பியும் வாசிப்போம். அப்போஸ்தலர் 1ஆம் அதிகாரம் 14வது வசனம்.
அப்படி இவர்கள் எல்லாரும் ஸ்திரீகளோடும் இயேசுவின் தாயாகிய மரியாளோடும் அவருடைய சகோதரரோடும் கூட ஒருமனப்பட்டு ஜெபத்திலும் வேண்டுதலிலும்.
ரெண்டாவது விஷயம் என்னது? மொதல் விஷயம் என்ன சொன்னேன்னா சித்தத்தின்படி செய்யணும். ரெண்டாவது என்ன பண்ணணுமா? ஜெபத்தில் இணைந்திருக்கணும். நம்ம வந்து ஜெபத்தில் இங்கே இருக்கிற எல்லாரும் நம்ம கிறிஸ்தவர்களாக இருக்கணும்னா என்ன பண்ணணும்? ஜெபத்தில் இணைந்திருக்கணும். அதனால் ஒன்று கூடி ஜெபிக்கிற ஒரு பழக்கத்தை நம்ம கொண்டு வந்துக்குவோம். ஜெபிக்க ஆரம்பிப்போம். வீட்டிலனாலும் ஃபேமிலி ப்ரேயர் எல்லார் வீட்லேயும் கண்டிப்பாக இருக்கணும். அது முதல்ல ப்ரியாரிட்டியாக கொடுங்க. அடுத்து உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்கீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ்லாம் சேர்ந்து ஜெபம் பண்ணுங்க. அடுத்து நம்ம சர்ச்சில் இருக்கீங்களா, நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு ஒன்று கூடி ஜெபிக்க நம்ம பழகுவோம். நம்மளுடைய தனி ஜெபம் அதோட ரொம்ப முக்கியம். எல்லா ஜெபங்களும் நம்ம வாழ்க்கையில் இருக்கும்போது நம்மளை தேவன் கரெக்டாக வழி நடத்துவார். அவருடைய சகோதரராக அவருடைய சகோதரிகளாக இருக்கும்போது ரொம்ப ஜெபம் முக்கியமாக இருக்குது. அடுத்து மூணாவது விஷயமா நம்ம என்ன கற்றுக்கணும்னா, யோவான் கடைசி வர அந்த சிலுவை, அந்த வேற எந்த சிஷ்யருமே இல்லை, பேதுரு இல்லை, வேற யாருமே இல்லை. அந்த சிலுவையில் கடைசி வர, அது இந்த சிலுவையில் அவர் இறக்குற வர மரியாளும் யோவானும் தான் அந்த இடத்துல நின்று அவங்க வந்து கேட்டுட்டு இருந்தாங்க. அதனால தான் தேவன் யோவான்கிட்ட கொடுத்தார். அதே போல் நாமளும் கடைசி வர நிலை நிற்கிறவர்களாக, கடைசி வர தேவனுக்கென நம்ம நிற்கிறவர்களாக இருக்கணும். அதை மட்டும் நம்ம பிடிச்சிக்கோங்க. கடைசி வரை நின்னுங்க. ஏன்னா அந்த நாட்களில் நம்ம வந்து எல்லா இடத்துலையும் சாட்சியாக நிற்க வேண்டியதாக இருக்குது. நான் வந்து அன்றைக்கி ஒரு பையன்கிட்ட, தம்பிமா கெட்ட வார்த்தை பேசாத அப்படின்னு சொன்னேன். என்னை பார்த்து கேட்குறானே, நீங்கள் 90s kids தானே அப்படின்னு கேட்குறான். கெட்ட வார்த்தை பேசுகிறது 90s kids தான், இப்போ கெட்ட வார்த்தை பேச மாட்டாங்க, 2K கிட்ஸ்லாம் பேசுவாங்க அப்படின்ற மாதிரி ஆகிப்போச்சு. இப்போ கெட்ட வார்த்தை பேசுகிறது கூட தப்பு இல்லைன்னு ஆகிப்போச்சு. அதனால் நாம் வந்து கிறிஸ்தவ பிள்ளைகளாகிய நாம் ஒவ்வொரு இடத்துலையும் சாட்சியாக நிற்கணும். ஒவ்வொரு இடத்துலையும் நம்ம போகிற வேலை பார்க்குற இடத்துலலாம் நம்ம சாட்சியாக நிற்கணும். அந்த இடத்துல தப்பு நடக்குதா, இதெல்லாம் தப்புன்னு நம்ம சொல்லுவோம். கேட்கலான்னா அவர்களுக்காக ஜெபம் பண்ணுவோம். நம்ம மாற்றணும். எல்லா இடத்துலையும் சாட்சியாக இருக்கணும். அவங்கள போல் நம்ம வாழக்கூடாது. நம்ம அவர்களுக்கு தப்பாக போகிறாங்களா, நம்ம அந்த இடத்துல கரெக்டாக நின்று அவங்களுக்கு ப்ரூவ் பண்ண வைப்போம். அவங்க வந்து எத்தனையோ பேர் தப்பாக எத்தனையோ விஷயங்கள் இந்த நாட்களில் பாவம் நடக்குது. அந்த இடத்துல நம்ம கரெக்டாக இருக்கும்போது எல்லாரும் மாறுவாங்க. நேற்று ஒரு வீடியோ பார்த்தேன்.
நிறைய பேர், அதாவது இந்த ஃபுட்பால் பிளேயர்ஸ் வந்து சின்ன சின்ன பசங்கள்லாம் நிற்கிறாங்க. அது பின்னாடி பிளேயர்ஸ், அதாவது ஃபுட்பால் டீம்லலாம் பார்த்தோம்னா அப்படி தான் இருப்பாங்க. முன்னாடி ப்ரேயர் முன்னாடி வந்து நேஷ்னல் கீதம் பாடுவாங்க. அப்போ வந்து சின்ன பிள்ளைங்க அப்படின்னு எல்லோரும் நின்றுட்டுருப்பாங்க. அப்போ வந்து பிளேயர்ஸ்லாம் ரெயின் கோட் போட்டிருக்காங்க, சின்ன பிள்ளைங்களாம் எதுவுமே கோட்டு போடல, மழை பெஞ்சிட்ருக்கு. அப்போ வந்து ஒரு பிளேயர் என்ன பண்ணுறாருன்னா அந்த கோட்டை கழட்டி அந்த சின்ன பிள்ளை கொடுக்குறான். இதை பார்த்து அடுத்த பிளேயர் இந்த மாதிரி நாம் முதல்ல மாறுவோம், நம்மளை முதல்ல நம்ம கரெக்டாக இருக்கோமான்னு நம்மளை பார்த்து நம்ம கரெக்டாக நடக்கும்போது மற்ற எல்லாரும் நம்மளை பார்த்து மாறுவாங்க. நம்ம முதல்ல தேவனுக்கு சாட்சியாக இருப்போம். மற்ற இடத்துல நம்ம மற்றவங்கள மாதிரி இருக்கக்கூடாது. நம்ம வந்து மற்றவங்க கெட்ட வார்த்தை பேசுகிறாங்களா, அந்த இடத்துல நம்ம நல்ல வார்த்தை பேசுவோம். இது தப்புன்னு ஃப்ரெண்ட்ஸாக தான் இருப்பாங்க. அந்த இடத்துல இது தப்புடா அப்படின்னு ஸ்கூலில் சொல்லுவோம், வேலையாக பார்க்குற இடத்துல இது தப்புடா, இதை பேசக்கூடாது அப்படின்னு சொல்லுவோம். தவறான தேவையில்லாமல் டைமை வேஸ்ட் பண்ணுவாங்க, வீடியோஸ் பார்க்குறது, யூடியூப்ஸ், இதெல்லாம் தப்புன்னு நம்ம சொல்லுவோம். சரியா சொல்லுவோம். நாமளும் அந்த இடத்துல அப்படிப்பட்ட காரியங்களை செய்யாமல் இருப்போம். கிறிஸ்துவ பிள்ளைகளாகிய நம்ம உலகத்துக்குள்ளே போகிறது எதுக்கு? நம்ம அவங்களையும் மாற்றணுன்றதுக்காக தான். அதனால் கண்டிப்பாக மாற்றுவோம். மூன்று விஷயம், அவருடைய சித்தத்தின்படி ஒப்பு கொடுத்து நம்ம வாழுவோம். ரெண்டாவது, ஜெபத்தில் தரித்திருப்போம். கடைசி வரை நிலை நிற்கிறவர்களாக இருப்போம். கடைசியில் நம்ம நடுவில் நம்ம தேவனை விட்டு விலகக்கூடாது. கடைசி வரை நிலை நிற்கிறவர்களாக இருப்போம். அப்பொழுது தேவனுடைய சகோதரர்களாக சகோதரிகளாக தேவன் நம்மளை வழி நடத்துவார். தேவன் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பார்.